ஒரு கரு போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஒன்று இறை வார்த்தை ஏழு. அவமானத்துக்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்பட்டு வெட்கப்பட்டு தள்ளப்பட்டு நிற்கின்றீர்களோ அவ்வளவாக ஆண்டவர் உங்களை இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கப் போகின்றார். இந்த நாள் நிறைய அவமானங்களை நீங்கள் மேற்கொண்டிருக்கலாம். அவமதிப்புகளையும் தள்ளப்பட்டதையும் நீங்கள் நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். ஒரு புரிதல் இல்லாதபடி உங்கள் வாழ்வில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்வது ஒன்று மட்டும்தான், நீ எந்த அளவு அவமானத்தை மேற்கொண்டாயோ அதே அளவுக்கு ரெண்டு மடங்கான உயர்வுகளை நான் காண்பிப்பேன் உன்னுடைய வாழ்க்கையில். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். தைரியமாயிருங்கள். அவமானம் அடைந்த இடத்தில் இறைவன் உங்கள் தலை நிமிர செய்வார். ஆமேன். God bless you.
உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது.